வணக்கம், வாழ்க வளமுடன். கோயம்புத்தூர்லேருந்து உங்கள் ஜோதிடர் பிரசன்ன மணிகண்டன் பேசுகிறேங்க. அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஜனன பிறப்பு. அந்த ஜனன ஜாதகத்தை வச்சு நம்ம ஒரு இடத்துல கொண்டு போய் ஜாதகம் பார்க்குறோம். அப்படி ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த ஜோதிடர் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு குரு மாறினா நல்லாயிருக்கும், சனி மாறினா நல்லாயிருக்கும், சித்திரை போனால் நல்லாயிருக்கும், வைகாசி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு பலன் சொல்லி அனுப்பும் பொழுது நாளும் கிழமை மாறியும் கூட நம்ம நிலைமை மாறலையே அப்படிங்கிற வருத்தம் பல பேருக்கு இருக்கும். கோயிலுக்கு போனாலும் புண்ணியம் இல்லை, ஜாதகம் பார்த்தாலும் ஜோதிடர் சொல்கிறது நடக்கிறதில்ல. அப்படிங்கும்போது ஜாதகம் மேலே இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு கம்மியாகுது. ரெண்டாவது, கோயில் சாமி மேலே இருக்கக்கூடிய திருப்தி உங்களுக்கு கம்மியாகுது. அப்போது நம்ம என்னதான் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாருடைய மனசுலுமே இருக்குங்க. இதையெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் 9 தலைமுறையாக எங்களுடைய தாத்தாவுடைய காலத்திலிருந்து எங்களுடைய பாரம்பரியம் வாழையடி வாழையாக நாங்கள் வந்து பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். அதாவது ஜாதகம் இல்லை, நமக்கு திருமணம் ஆகலை, அடுத்தது நமக்கு ஒரு புத்திரபாகியம் இல்லை, நமக்கு ஜாதகத்தினுடைய அடிப்படை சுத்தமாகவே யாருக்குமே இல்லை, குலதெய்வமே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எங்களுடைய பாரம்பரிய முறையில் நாங்கள் வந்து கேரளா முறையில் choli prasannam போட்டு உங்களுடைய பூர்வீகத்திலிருந்து நம்ம வந்து அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்துட்ருக்குறோம்.